அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்யமாம் லக்ஷ்மீவல்லபபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குறவர்தாம் வாழி ஏழ்வாறுமைய அவர்களுரைத்தவைகள்தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து அகலகில்லே நிறையுமென் அலர்மேல் மங்கை உரை மார்பா நிகரில் புகழாய் உலகம் உன்னுடையா என்னையாழ்வானே. நிகரில் அமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே புகழொன்னில்லா வடியேன் உன் அடிக்கீழமர்ந்து புகுந்தேனே. எம்பெருமானும் ஆழ்வார்களும் என்று தலைப்பிலே நாம் இப்பொழுது ஆழ்வார்களுடைய சரித்திரங்களை மிகச் சுருக்கமாக பார்த்து வருகிறோம். ஆழ்வார்கள் பன்னிருவர் என்று தெரிவித்து அவருடைய வரிசை கிரமத்தையும் சொன்னோம். அதிலே முதல் ஆழ்வார்கள் மூவர் மற்றும் திருமழிசை ஆழ்வார், இவர்கள் 4 பேரும் ஒரே காலத்திலே இருந்தவர்கள். அதனால் அவர்கள் நால்வரையுமே நாம் முதலாழ்வார்களாக கொள்ளலாம். அதற்கு பிறகு இடைப்பட்ட காலத்திலே இருந்த ஆழ்வார்கள் என்று நாம் பார்த்தோமானால் அவர்கள் இடைப்பட்ட காலத்திலே இருந்த ஆழ்வார்கள் மூவர் என்று நாம் கொள்ள வேண்டும். மூவரினால் அவருடைய சிஷ்யர்களையும் சேர்த்தால் ஐவர்களாக ஆகிவிடுவார்கள். அதாவது மூவரினால் நம்மாழ்வார், குலசேகர ஆழ்வார், பெரியாழ்வார், இவர்கள் மூவரும் ஓரளவுக்கு சமகாலத்தவர்கள். ஆனால் ஒருவரை ஒருவர் அறியாமல் வெவ்வேறு பிரதேசங்களிலே இருந்தவர்கள் என்றுதான் கொள்ள வேண்டியிருக்கிறது. ஒவ்வொருத்தருடைய சரித்திரமும் தனித்தனியாகத்தான் சொல்லப்படுகிறது. இந்த நம்மாழ்வாருடைய சீடரான மதுரகவிகள், பெரியாழ்வாருடைய பெண் பிள்ளை அவருடைய மகளாகவும் சிஷ்யாகவும் இருந்த ஆண்டாள் என்று சேர்த்தால் இவர்கள் ஐவருமே ஒரே காலத்திலே இருந்தவர்கள் என்றுதான் நாம் கொள்ள வேண்டும். இதில் நம்மாழ்வார் என்பவர் மிகவும் பிரதானமானவர் என்று அவருக்கு ஒரு பெருமை உண்டு. ஆழ்வார்கள் எல்லாரும் இருந்தாலும் அவர்களிலே மிக முக்கியமானவர் யார் என்று கேட்டால் நம்மாழ்வாரைத்தான் எல்லாரும் சொல்லுவார்கள். அதற்கு என்ன காரணம் அதையும் நாம் தெரிந்து கொள்வோம். நம்மாழ்வாருடைய வரலாறு என்ன அதை நாம் தெரிந்து கொள்வோம். அதாவது திருக்குருகூர் என்கிற ஒரு திருத்தலம் அது. அதாவது இப்பொழுது ஆழ்வார் திருநகரி என்று வழங்கப்பெறுகின்ற ஊர் அது. திருநெல்வேலி மாவட்டத்திலே அல்லது தூத்துக்குடி மாவட்டத்திலே இருக்கக்கூடிய ஒரு ஊர் அது. ஆழ்வார் திருநகரி என்றே ஒரு ஊர் இருக்கிறது, இப்பொழுதும் இருக்கிறது அந்த ஊர்.
அந்த ஊரிலே காரியார் என்ற ஒருத்தர், அவருக்கு உடையநங்கை என்று அவருடைய மனைவியினுடைய பெயர். இவர்கள் இருவருக்கும் நெடுநாள் குழந்தை இல்லாமல் இருந்து திருக்குறுங்குடி பெருமானுடைய அருளாலே அவர்களுக்கு குழந்தை பிறந்தது. இந்த காரியார் உடையநங்கை இவர்கள் இருவரும் வேளாள வகுப்பினைச் சேர்ந்தவர்கள். அவர்கள் அந்த சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள். அவர்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. ஆனால் அந்த பிறந்த குழந்தை மற்ற குழந்தைகளைப் போல அழுவது, சிரிப்பது, பால் குடிப்பது என்று எதுவுமே இல்லாமல் அது அப்படியே ஒரு கட்டை போலே கடந்தது என்று தான் சொல்ல வேண்டும். இந்த குழந்தை இப்படி இருக்கிறதே, என்ன செய்வது என்று பார்த்தவர்கள், சரி இறைவனே பார்த்து இந்த குழந்தையை வளர்க்கட்டும் என்று நினைத்து அந்த திருக்குருகூரிலே இருந்த அந்த திருக்குருகூரிலே ஒரு கோவில், ஆதிப்பிரான் பொலிந்து நின்ற பிரான் என்று பெருமாள் எழுந்தருளியிருக்கிறார். அந்த கோவிலிலே ஒரு புளிய மரம் ஒன்று இருக்கிறது. அந்த புளிய மரத்திலே ஒரு பொந்திலே கொண்டு போய் இந்த குழந்தையை கிடத்தி விட்டார்களாம். அந்த குழந்தை அந்த பொந்திலேயே இருந்தது. அது அழுவவில்லை, சிரிக்கவில்லை, பால் குடிக்கவில்லை, எதையும் கேட்கவில்லை. ஆனால் அந்த குழந்தை அந்த பொந்திலேயே தானே வளர்ந்தது. எல்லாம் பகவானுடைய அருள் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த குழந்தை அதிலேயே வளர்ந்தது. அப்படியே ஆகி ஒரு வருடம் இரு வருடம் அல்ல, 16 வருடங்கள் அந்த பொந்திலேயே அந்த குழந்தை இருந்தது. அது எந்தவித மாற்றமும் இல்லாமல் இருந்தபடியினாலே அந்த குழந்தைக்கு மாறன் என்றே ஒரு பெயர் ஏற்பட்டது. மாறன் என்னால் மாறுதலை அடையாதவன், மாறான், அதுதான் மாறன் என்று ஆகிவிட்டது. சரி, அவருக்கு சடகோபர் என்றும் பெயர் உண்டு. நம்மாழ்வாருக்கு இப்படிப்பட்ட பெயர்களெல்லாம் உண்டு. அந்த குழந்தை தான் நம்மாழ்வார் பிற்காலத்தில். இது ஒரு பக்கம் நிகழ்ந்திருக்கிறது. இப்போ இந்த ஆழ்வார் திருநகரி இருக்கிறதே, இந்த திருநகரிக்கு ஒரு கல் மேற்கிலே, மேற்கு பக்கத்தில் ஒரு கல் அல்லது அந்த பக்கம் அங்கே திருக்கோளூர் என்று ஒரு திருத்தலம். அது திருக்கோளூர். அந்த ஆழ்வார் திருநகரிக்கு ஒரு கல் தொலைவில், மேற்கோ கிழக்கோ மறந்துவிட்டு அந்த ஒரு கல் தொலைவிலே திருக்கோளூர் என்று ஒரு திவ்ய திருத்தலம் இருக்கிறது. அந்த திருத்தலத்திலே அந்தணர் குலத்திலே பிறந்தவர் ஒரு ஆழ்வார். இது குலத்தை எதற்காக சொல்லுகிறேன் என்பதை பின்னால் தெரிவிக்கிறேன். இப்படி அந்தணர் குலத்திலே பிறந்தவராயிருந்தவர். அவர் மிக மிக இனிமையான பாடல்களையெல்லாம் பாடக்கூடியவர். அதனால் அவருக்கு மதுரகவி என்கிறதே இயற்கையான திருநாமமாக அமைந்திருக்க வேண்டும் என்று தோன்றுகிறது. மதுரகவி என்னால்னா இனிமையாக பாடல்களை பாடக்கூடியவர் என்று அவருக்கு மதுரகவி என்று பெயர். அவர் யாத்திரை செல்வதற்காக வெகு தூரம் சென்றார். வடநாட்டு யாத்திரையெல்லாம் சென்றார். கங்கையிலே நீராட வேண்டும், அது இன்னும் மேலே திவ்ய தேசங்களையெல்லாம் சேவிக்க வேண்டும் என்று போன பொழுது அவர் அயோத்தியிலே, ராமபிரான் பிறந்த அயோத்தியிலே அவர் அங்கே சில நாள்கள் தங்கி இருந்தார். அப்பொழுது ஒரு நாள் இரவிலே பார்த்தால் ஆகாயத்திலே ஒரு பெரிய ஒளி தெரிந்ததாம். ஒரு பேரொளி, ஏதோ பெரிய ஒரு நகரமே பற்றி எறிந்தால் எவ்வளவு ஒளி தெரியுமோ அப்படிப்பட்ட ஒளி அங்கே ஆகாயத்திலே அவருக்கு தெரிந்தது.
உடனே இது என்ன ஒளி தெரிகிறதே, இது எங்கிருந்து வருகிறது என்று பார்ப்போம் என்று இவர் அதை தொடர்ந்து கொண்டு போனால் அந்த ஒளியும் போய்கொண்டே இருந்தது. சரி, இது எங்குதான் போகிறது என்று பார்ப்போம் என்று இவரும் பார்த்து கொண்டே வந்தால் அது இந்த திருக்குருகூர் என்று சொல்லுகிறோம், தற்போது ஆழ்வார் திருவிண்ணகரி என்று சொல்லுகிறோமே, அந்த திரு புளிய மரத்திலே வந்து அந்த ஒளி மறைந்து விட்டதாம். அந்த புளிய மரம் வரை அந்த ஒளி வந்தது. அந்த திருப்புளிய மரம் அதில் ஒளிந்து விட்டது, அது மறைந்து விட்டது இந்த ஒளி. உடனே பார்த்தார், அதில் எட்டி பார்த்தால் அதிலே ஒரு பொந்து, அந்த பொந்திலே ஒருவர் அமர்ந்திருக்கிறார். யோக நிலையிலே கண்ணை மூடிக்கொண்டிருக்கிறார். அவர் உண்மையிலே மனிதர் தானா அல்லது ஒரு பொம்மையா என்று கூட தெரியவில்லை. அப்படி அவர் அசைவு இல்லாமல் அவர் ஒருத்தர் அமர்ந்திருக்கிறார். ஏறக்குறைய அவருக்கு ஒரு 16 வயது இருக்கலாம் அப்பொழுது என்று தெரிகிறது. அவர்தான் நம்மாழ்வார், நம்முடைய நம்மாழ்வார். அவர் அந்த காரியாரும் உடையநங்கையாரும் கொண்டு வந்து கிடத்தினார்கள் என்று சொன்னோம் அல்லவா. அவர் இந்த உலக விஷயங்கள் எதுவுமே இல்லாமல் 16 ஆண்டுகள் அவர் வளர்ந்திருக்கிறார் என்று அவருடைய பெருமை சொல்லப்படுகிறது. இவர் பார்த்தார். ஆனாலும் இவர் யாரோ ஒரு மனிதர் தான் இவர் என்று தெரிந்து கொண்டு இவருக்கு சற்று உடலிலே அசைவுகள் இருக்கிறதா அப்படி என்று பார்ப்பதற்காக ஒரு சிறிய கல்லை எடுத்து அப்படி அவர் மேலே போட்டார் மதுரகவியர்கள். இத்தனை நாள் எதற்கும் அசையாதவர் இந்த மதுரகவியர்கள் வந்தவுடனே கல் மேலே பட்டவுடனே அப்படி மெல்ல கண்ணை திறந்து பார்த்தாராம். அடடா, இவருக்கு உடைவிலே அசைவுகள் இருக்கின்றன என்று பார்த்தவர் உடனே அவரை பார்த்து ஏதாவது கேள்வி கேட்டால் இவர் பதில் சொல்லுகிறாரா என்று பார்ப்போம் என்பதற்காக மதுரகவியாழ்வார் ஒரு கேள்வி கேட்டார். அவர் என்ன கேள்வி கேட்டார் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள் குரு பரம்பரையிலே. அது மிகப்பெரிய விஷயமாக விவரிக்கப்படுகிறது. இருந்தாலும் சுருக்கமாக சொல்லுகிறேன். செத்தத்தின் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும் என்று இதுதான் அவர் கேள்வி கேட்டார். அதாவது செத்தத்தின் வயிற்றில் அச்சேதனமான அறிவற்ற ஜடப்பொருளான இந்த உடலிலே ஒரு ஆத்மா வந்து சேருகிறது. அதுதானே பிறப்பு என்று சொல்லுகிறோம். அந்த ஆத்மா என்கிறதுக்கு தான் உயிர் என்று சொல்லுகிறோம் இல்லையா? உடலை விட்டு உயிர் பிரிந்து விட்டால் மரணம் என்று சொல்லுகிறோம் இல்லையா? ஒருத்தர் இருந்தார், என்ன ஆகிவிட்டது? உயிர் பிரிந்தது என்று சொல்லுகிறார்கள். உயிர் பிரிந்தது என்று சொன்னால் என்ன? இத்தனை நாள் உயிர் கூடியிருந்தது என்று தெரிகிறது. அந்த உயிருக்குத்தான் ஆத்மா என்று பெயர். அதைத்தான் ஆழ்வாரும் கூட உடன்மிசை உயிரெனக் கரந்தெங்கும் பரந்துளன் என்று ஆத்மாவை உயிர் என்கிற சப்தத்தாலே சொல்லியிருக்கிறார். உயிர் என்றாலும் ஆத்மா என்றாலும் ஒன்றுதான் என்று கொள்வோம். அப்போ மதுரகவி ஆழ்வாருடைய கேள்வி என்ன என்றால், இந்த அறிவற்ற ஜடப்பொருளான இந்த உடலிலே ஆத்மா வந்து சேருகிறது இல்லையா? இதுதானே பிறப்பு. செத்தத்தின் வயிற்றில் சிறியது பிறந்தால், சிறியது என்னால் ஆத்மா, அது அணுவளவு தான் இருக்கிறது. அதனால் ஆத்மா வந்து சேர்ந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும்?
எதை அனுபவித்துக் கொண்டிருக்கும், எங்கே இருக்கும் அந்த ஆத்மா என்று இதுதான் அவருடைய கேள்வி. அதற்கு மதுரகவி ஆழ்வார் அப்படி, அதாவது மதுரகவி ஆழ்வார் இப்படி கேள்வி கேட்டார். இதே போல சுருக்கமாக இதற்கு விடையளித்தார். அந்த புளிய மரத்தினுடைய பொந்திலே இருந்த அவர் என்ன சொன்னார் என்றால், அத்தை தின்று அங்கே கிடக்கும் என்று சொன்னார். அதாவது என்ன, அந்தந்த உடலுக்கு உரிய கர்மங்களை, அதாவது பாவ புண்ணியங்களை அனுபவித்து கொண்டு அந்த உடலிலேயே இருக்கும். அத்தை தின்று அங்கே கிடக்கும் என்னால் அந்தந்த உடல், அதாவது ஒரு உடலே நமக்கு எதனால் ஏற்படுகிறது, நாம் செய்த வினைப்பயன் காரணமாக, முன்பிறவிகளில் நாம் செய்த வினைப்பயன் காரணமாகத்தான் இந்த பிறவியிலே நமக்கு உடல் கிடைக்கிறது. இதை வள்ளுவரும் கூட திருக்குறளிலே 2-3 இடங்களிலே நன்றாக எடுத்து காட்டுகிறார். என்ன காரணம் என்றால், பாருங்கள், ஏன் நமக்கு இந்த பிறவி கிடைக்கிறது என்று பார்த்தால் முன்வினை பயன் என்று சொல்லுகிறோம். அதனால தான் எல்லா உயிர் பிறவிகளும் சமம் என்று நாம் ஒரு விதத்திலே சொல்லுகிறோம். ஆனால் மற்றொரு விதத்திலே பார்த்தால் வேறுபாடு இருக்கிறது அல்லவா? ஒருத்தன் உயரமாக இருக்கிறான், ஒருத்தன் குள்ளமாக இருக்கிறான், ஒருத்தன் வெளுப்பாக இருக்கிறான், ஒருத்தன் கருப்பாக இருக்கிறான், ஒருத்தன் பணக்கார குடும்பத்திலே பிறக்கிறான், ஒருத்தன் ஏழை குடும்பத்திலே பிறக்கிறான். ஒருத்தன் பிறக்கிற பொழுதே எல்லா அவயவங்களும் அங்கங்களும் நன்றாக இருக்கும்படி பிறக்கிறான். சில பேர் பிறக்கிற பொழுதே கண் தெரியாதவர்களாக, காது கேட்காதவர்களாக, குறைபாடு உள்ளவர்களாக பிறக்கிறார்கள் என்று பார்த்தால் இதெல்லாம் என்ன ஆகிறது? வேறுபாடு இருக்கிறது. அதைத்தான் வள்ளுவர் கூட என்ன சொன்னார்? பிறப்பொக்கும் எல்லா உயிருக்கும். அதாவது இதற்கு என்ன பொருள் என்றால், பிறத்தல் என்கிறது எல்லா ஆத்மாக்களுக்கும் உண்டு, அது சமம். எல்லா ஆத்மாக்களும் பிறக்கத்தான் செய்கின்றன. பிறத்தல் என்பதிலே வேறுபாடே கிடையாது. ஆனால் சிறப்பு ஒவ்வா செய்தொழில் வேற்றுமையால், அவரவர்களுக்கு உண்டான சிறப்பு என்பது அவரவர்களுடைய வினைப்பயன் காரணமாகத்தான் வருகிறதே தவிர வேறொன்றால் அல்ல. சிறப்பு ஒவ்வா செய்தொழில் வேற்றுமையால் என்று இப்படித்தான் பெரியோர்கள் பொருள் காட்டியிருக்கிறார்கள். ஆகையினாலே அந்த விஷயத்தை தான் இங்கே நம்மாழ்வார் எப்படி தெரிவித்தார் என்றால், அத்தை தின்று அங்கே கிடக்கும், அந்தந்த உடலுக்கு உரிய வினை பயன்களை அனுபவித்து கொண்டு அந்த உடலிலேயே இந்த ஆத்மா கிடக்கும் என்று இப்படிப்பட்ட ஒரு தத்துவ கருத்து. அவர் கேள்வி தத்துவத்தை கேள்வி கேட்டார், இவர் தத்துவத்தை விடை சொன்னார். இப்படி சொன்ன உடனே இவர்தான் உயர்ந்த ஞானி என்று உணர்ந்து கொண்டு அந்த மதுரகவி ஆழ்வார் அவரை சாஷ்டாங்கமாக கீழே விழுந்து வணங்கினார். வணங்கினவர் யார்? அதை கருத்திலே கொள்ள வேண்டும். வணங்கியவர் அந்தணர் குலத்திலே அவதரித்தவர் மதுரகவி ஆழ்வார். இன்னும் சொல்லப்போனால் அவரை விட வயதிலே மூத்தவர் என்று கூட சொல்லுகிறார்கள். மதுரகவி ஆழ்வார் நம்மாழ்வாரை காட்டிலும் வயதிலே பெரியவர். ஆனால் திருப்புளிய மரத்திலே எழுந்தருளி இருந்தவர் அவர் என்ன என்று பார்த்தால் அவர் வேளாள குலத்திலே அவதரித்தவர். ஆஹா, தன்னுடைய ஆச்சாரியனாக அவர் வேளாள குலத்திலே அவதரித்தவரை அந்தணர் குலத்திலே அவதரித்தவரான மதுரகவியாழ்வார் ஆச்சாரியராக ஏற்றுக்கொண்டார் என்கிறபடியினாலே என்ன தெரிவிக்கப்படுகிறது என்றால், ஞானம் என்பதை பார்த்து ஒருவரை குருவாக ஏற்றுக்கொள்வது என்றால் அதற்கு இந்த குலம் என்கிறது தடையே அல்ல, அதில் உயர்வு தாழ்வு பார்ப்பதில்லை என்கிற அந்த விஷயம் இந்த வைணவத்திலே உண்டு என்பதை இப்படி அற்புதமாக இவர்களுடைய சரித்திரம் காட்டுகிறது. உடனே மதுரகவி ஆழ்வார் கீழே விழுந்து வணங்கி அவரை தம்முடைய குருவாக ஏற்றுக்கொண்டார். அப்பொழுது தொடங்கி நம்மாழ்வார் என்னென்ன திருவாக்குகளை அருளி செய்தாரோ அது அத்தனையும் மதுரகவி ஆழ்வார் ஏட்டிலே எழுதி வைத்தாராம், பட்டோலை கொண்டாராம். அப்படி நம்மாழ்வார் 4 திவ்ய பிரபந்தங்களை அருளி செய்தார். திருவாய்மொழி என்பது 1000 பாடல்கள். திருவாய்மொழி நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி 1000 பாடல்கள். அதே போல அவர் இன்னும் அதற்கு முன்னாலே திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி என்று சில சிறிய திவ்ய பிரபந்தங்கள். திருவிருத்தம் என்றால் அது 100 பாடல்கள், திருவாசிரியம் என்றால் 7 பாடல்கள், பெரிய திருவந்தாதி அது 87 பாடல்கள் என்று இப்படி திருவாய்மொழி 1000 பாடல்கள் என்று இப்படி அவர் பாசுரங்களை எல்லாம் அருளி செய்தார். அந்த பாடல்கள் அனைத்தையும் மதுரகவி ஆழ்வார் பட்டோலை கொண்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி நம்மாழ்வாருடைய சரித்திரமானது மிக விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கிறது. பிற்காலத்திலே 4000 திவ்ய பிரபந்தங்களும் மறைந்திருந்த காலத்திலே கூட நாதமுனிகள் என்கிற ஆச்சாரியர் அவர்தான் வந்தார். இந்த ஆழ்வார் திருநகரிக்கு வந்து அதை பெற வேண்டும் என்பதற்காக வந்து பார்த்தால் அப்பொழுது நம்மாழ்வார் எழுந்தருளியிருக்கவில்லை, அவர் திருநாட்டுக்கு எழுந்தருளி விட்டார். ஆனாலும் அங்கே ஊர்க்காரர்கள் என்ன சொன்னால், நம்மாழ்வாரை பற்றி மதுரகவி ஆழ்வார் கண்ணினுண் சிறுத்தாம்பு என்று ஒரு 12 பாசுரங்களை அருளி செய்திருக்கிறார். அந்த 12 பாசுரங்களை இந்த திருப்புளிய மரத்தினுடைய எதிரிலே அமர்ந்து 12,000 தடவை யார் ஜபிக்கிறார்களோ, ஏகாகிர சித்தமாக அப்படி ஜபிக்கிறார்களோ அவர்களுக்கு நம்மாழ்வார் நேரே பிரத்யட்சமாவார் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். உமக்கு சக்தி இருந்தால் நீர் முயற்சி செய்து பாரும் என்று சொன்னவுடனே நாதமுனிகள், அவர் யோகக்கலையிலே வல்லவர், யோக ரகசியம் என்றே ஒரு நூலையும் அருளி செய்திருக்கிறார் இந்த நாதமுனிகள். அவர் அந்த திருப்புளி ஆழ்வார், அதாவது திருப்புளிய மரம், அதனுடைய அருகிலே அமர்ந்து அவர் 12,000 தடவை கண்ணின் சிறுத்தாம்பை ஜபித்தாராம். அப்படி ஜபித்த உடனே நம்மாழ்வார் அவருக்கு பிரத்யட்சமாகி உமக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். உடனே இவர் என்ன செய்தார், எனக்கு தேவரீர் அருளி செய்த திருவாய்மொழி 1000 பாசுரங்கள் வேண்டும் என்று கேட்க, நான் சொன்ன பாசுரங்கள் மட்டுமல்ல, மற்றுமுள்ள ஆழ்வார்கள் 12 அவர்கள் செய்த பாசுரத்தையும் உமக்கு தருகிறேன். இதெல்லாம் பிற்காலத்தில் நடந்த நிகழ்ச்சி, மற்ற ஆழ்வார்கள் காலத்திற்கும் பிற்பாடு நடந்த நிகழ்ச்சி. அவர் நாதமுனிகளுக்கு அதை கொடுத்தார் என்று சொல்லப்படுகிறது.
அதனால தான் நம்மாழ்வார் மற்ற ஆழ்வார்களை காட்டிலும் பெரியவர். அவர் அவயவி, அதாவது அவயவங்களை உடையவர். மற்ற ஆழ்வார்களெல்லாம் அவருக்கு அவயவங்கள் என்று சொல்லுவதற்கு காரணம் என்னன்னா, எல்லா ஆழ்வார்கள் அருளி செய்த பாசுரத்தையும் இன்றைக்கு நாம் பெற்று அனுபவிக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் அந்த நம்மாழ்வார் தான். நம்மாழ்வார் தான் நாதமுனிகளுக்கு 4000ஐயும் கொடுத்தவர் என்று பார்க்கிறோம். இப்படிப்பட்ட பெருமையுடையவர் அந்த நம்மாழ்வார். அவருடைய சரித்திரத்திலே இன்னும் வரலாறுகள், இன்னும் சில சரித்திரங்கள் சொல்லப்படுகின்றன. இருந்தாலும் நாம் சுருக்கமாக ஆழ்வார்கள் என்றால் யார், அவர்களுக்கும் இறைவனுக்கும் எப்படிப்பட்ட தொடர்பு என்று பார்க்கிறோம் அல்லவா? அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு வைபவத்தை, பெருமையை உடையவர்தான் நம்மாழ்வார் என்று பார்க்கிறோம். இவரை நம்மாழ்வார் என்று பகவானே, நம் ஆழ்வார் என்று பகவானே இவரை அபிமானித்தபடியினாலே அவருக்கு நம்மாழ்வார் என்பதே பெயராக அமைந்து விட்டது. அவருடைய சீடரான மதுரகவிகள் அந்த நம்மாழ்வாரை குறித்து கண்ணினுண் சிறுத்தாம்பு என்று 12 பாசுரங்களை அருளி செய்திருக்கிறார். அதில் என்ன சொல்லுகிறார் என்றால், எனக்கு வேறு தெய்வமே கிடையாது, நம்மாழ்வாரே என் தெய்வம் என்று ஆச்சாரியனையே தெய்வமாக கொண்டவர் என்கிற ஒரு உயர்ந்த நிலை அதை மதுரகவி ஆழ்வார் காட்டியிருக்கிறார். தேவுமற்று அறியேன் குருகூர் நம்பி பாவினின் இசை பாடித் திரிவனே என்று, எனக்கு வேறு தேவதையே தெரியாது, தெய்வம் என்றால் எனக்கு நம்மாழ்வாரே என்று அப்படியெல்லாம் அருளி செய்தவர் என்று அவருடைய சரித்திரங்கள் இப்படியெல்லாம் சொல்லப்படுகின்றன. இதுபோல இன்னும் மற்றுமுள்ள ஆழ்வார்களுடைய சரித்திரங்களையும் கூட நாம் சுருக்கமாகவே அனுபவிப்போம்.